ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இப்போ உங்களுக்கு வியூ எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது வந்து என்னோடய சிஸ் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இது வந்து வடக்கு அரியநாயகிபுரங்கிற ஊர். ஸோ இங்கே வந்துட்டு தாமிரபரணி ஆறு தண்ணி போகுது. ஸோ அதை உங்களுக்கு நான் என்ஜாய் பண்ணுறேன் என் குழந்தைங்களோட. ஸோ உங்களுக்கும் வீடியோ எடுத்து போடலாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு போடுறேன். என்ன இருந்தாலும் கிராமம் கிராமம் தாங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு அப்படியே வியூ ஒரு வீடியோ போடுறேன், ஜஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஓகேவா? அங்கங்கே மணல், இடையில இடையில தண்ணி, சூப்பராக இருக்குது. இன்னும் உங்களுக்கு வந்து இன்னுமே நிறைய தண்ணி போகும். நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன், பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.